புனித பெரிய ஆல்பர்ட் பிறந்தது ஜெர்மனியிலுள்ள லாயிங்கன் நகரம். புனித பெரிய ஆல்பர்ட் பிறந்தது ஜெர்மனியில் உள்ள லாயிங்கன் நகரம். திரு அவை பெரும் புனிதர்களில் இவரும் ஒரு சிகரம். புனித பெரிய ஆல்பர்ட் பிறந்தது ஜெர்மனியில் உள்ள லாயிங்கன் நகரம். திரு அவை பெரும் புனிதர்களில் இவரும் ஒரு சிகரம். இவர் பிறந்தது 1193க்கும் 1206க்கும் இடைப்பட்ட காலம். இவர் பிறந்தது 1193க்கும் 1206க்கும் இடைப்பட்ட காலம். இவர் இறை மக்களை இறைவனோடு இணைத்து வைக்கும் பாலம். இவர் தன் தொடக்க படிப்பை தன் வீட்டிலே படித்து முடித்தார். இவன் தொடக்க படிப்பை தன் வீட்டிலே படித்து முடித்தார். பல்கலை படிப்பை பதுவாவிலே படித்தார். இந்த பெரும் புனிதர் பிறந்தது பிரபுகுலம். இந்த பெரும் புனிதர் பிறந்தது பிரபுகுலம். இந்த புத்திமானை சக்தியாளராக மாற்றியது இறைவனது வரம். நம் அன்னை மரியும் இவருக்கு காட்சி தந்தார். நம் அன்னை மரியும் இவருக்கு காட்சி தந்தார். அன்னை மரியின் காட்சியால் தான் இவர் திருமறையின் ஆட்சியாளராக வந்தார். இவரையும் கவர்ந்தது அரிஸ்டாட்டின் தத்துவ கலை. இவரையும் கவர்ந்தது அரிஸ்டாட்டின் தத்துவ கலை. ஆனாலும் இவரின் புகழுக்கு தேவ நற்கருணைதான் தலை. ஆல்பர்ட் 1223ஆம் ஆண்டு டொமினிக்கன் குருமடத்தில் சேர்ந்தார். ஆல்பர்ட் 1223ஆம் ஆண்டு டொமினிக்கன் குருமடத்தில் சேர்ந்தார். இவர் தன் புனித வாழ்வை கிறிஸ்துவ குருத்துவத்திற்கே நேர்ந்தார். ஆல்பர்ட் 1223ஆம் ஆண்டு டொமினிக்கன் குருமடத்தில் சேர்ந்தார். இவர் தன் புனித வாழ்வை கிறிஸ்துவத்திற்கே நேர்ந்தார். இவர் 1245இல் திருமந்தையை மேய்க்க அருள் தந்தையாக அருள் பொழிவு பெற்றார். இவர் 1245இல் திருமந்தையை மேய்க்க அருள் தந்தையாக அருள் பொழிவு பெற்றார். அதன்பின் இவர் பாரிஸ் பல்கலைக்கழகத்தில் புனித சாட்சியிடமிருந்து இறையியலை கற்றார்.
இவர் அத்துறையில் நித்திரையில்லாமல் படித்து தன் முத்திரையை பதித்தார். இவர் அத்துறையில் நித்திரையில்லாமல் படித்து தன் முத்திரையை பதித்தார். இவர் இடைவிடாமல் கர்த்தரையும் துதித்தார். இப்புனிதர் அரிஸ்டாட்டின் தத்துவத்தை இறையியலோடு இணைத்தார். இப்புனிதர் அரிஸ்டாட்டின் தத்துவத்தை இறையியலோடு இணைத்தார். இவர் தத்துவ கலைக்கு வித்திட்டவரும் இறைவன்தான் என்று நினைத்தார். இப்புனிதர் அரிஸ்டாட்டின் தத்துவத்தை இறையியலோடு இணைத்தார். இவர் தத்துவ கலைக்கு வித்திட்டவரும் இறைவன்தான் என்று நினைத்தார். தர்க்கமும் சொர்க்கத்துக்கு வழிகாட்டும் என்பது இவரின் வாதம். தர்க்கமும் சொர்க்கத்துக்கு வழிகாட்டும் என்பது இவரின் வாதம். ஆனால் இப்புனிதரை இறைவனோடு இணைத்தது இறை வேதம். இத்திருவாளர் ஒரு குருவானவர் மட்டுமல்ல. இத்திருவாளர் ஒரு குருவானவர் மட்டுமல்ல, இவர் அனைத்து கலைகளையும் கற்றிருந்தார், எட்டு திக்கையும் வெல்ல. இவர் தர்க்கம், மெட்டாபிசிக்ஸ், சொல்லாட்சி, இறையியல், தாவரவியல், புவியியல், வானியல், சோதிடம், கனிமவியல், ரசவாதம், விலங்கியல், உடலியல், பிரனோலாஜி, நீதி, சட்டம், பொருளாதாரம், நட்பு மற்றும் அன்பு இவை அனைத்தும் கலந்த ஒரு கலை களஞ்சியம். இவர் தர்க்கம், மெட்டாபிசிக்ஸ், சொல்லாட்சி, இறையியல், தாவரவியல், புவியியல், வானியல், சோதிடம், கனிமவியல், ரசவாதம், விலங்கியல், உடலியல், பிரணோலாஜி, நீதி, சட்டம், அரசியல், பொருளாதாரம், நட்பு மற்றும் அன்பு இவை அனைத்தும் கலந்த ஒரு கலை களஞ்சியம். இவை அனைத்திற்கும் இறையியலில் ஒரு அங்கம் என்றார் இந்த இறையியல் சிங்கம். இவை அனைத்தும் இறையியலில் ஒரு அங்கம் என்றார் இந்த இறையியல் சிங்கம். மேற்கண்ட அனைத்து கலைகளிலும் இருந்து கடவுள் முரண்பட மாட்டார் என்பது இவரின் எண்ணம். மேற்கண்ட அனைத்து களஞ்சியமும் இவரின் கைவண்ணம். திரு அவை மிகச்சிறந்த எழுத்தாளர் இப்புனிதர். திரு அவையில் மிகச்சிறந்த எழுத்தாளர் இப்புனிதர். இப்புனிதர் ஆய கலைகளை அனைத்தையும் கற்றறிந்த இறை மனிதர்.
ஆல்பர்ட் 1254இல் டொமினிக்கன் சபையில் மேல் அதிகாரியாக நியமிக்கப்பட்டார். ஆல்பர்ட் 1254இல் டொமினிக்கன் சபையின் மேல் அதிகாரியாக நியமிக்கப்பட்டார். இவர் படிப்படியாக உயர்ந்து அச்சபையின் உச்சத்தை தொட்டார். 1260ஆம் ஆண்டு திருத்தந்தை நாலாம் அலெக்சாண்டர் இவரை ரெஜன்ஸ்பர்க்கின் ஆயராக்கி அழகு பார்த்தார். 1260ஆம் ஆண்டு திருத்தந்தை நாலாம் அலெக்சாண்டர் இவரை ரெசன்பர்க்கின் ஆயராக்கி அழகு பார்த்தார். கடவுளும் இப்புனித தொட்ட அனைத்திற்கும் தன் அருளை வார்த்தார். புனித தாமஸ் அக்வினாஸிற்கும் இப்புனித ஆல்பர்ட்டு தான் குருகுல தந்தை. புனித தாமஸ் அக்வினாஸிற்கும் புனித ஆல்பர்ட்டு தான் குருகுல தந்தை. இவ்விரு புனிதர்களுக்கும் ஒரே சிந்தை என்பதுதான் இதில் விந்தை. புனித தாமஸ் அக்வினாஸிற்கும் புனித ஆல்பர்ட்டு தான் குருகுல தந்தை. இவ்விரு புனிதர்களுக்கும் ஒரே சிந்தை என்பதுதான் இதில் விந்தை. இம்மாபெரும் புனிதரின் வரலாறோ இன்னும் நீண்ட தூரம் செல்லும். இம்மாபெரும் புனிதரின் புனித வரலாறோ இன்னும் நீண்ட தூரம் செல்லும். இவரின் வரலாற்றை சுருக்கினாலும் இக்கவிதை இவர் வாழ்ந்த கதையை சொல்லும். இம்மாபெரும் புனிதன் புனித வரலாறோ இன்னும் நீண்ட தூரம் செல்லும். இவனின் வரலாற்றை சுருக்கினாலும் இக்கவிதை இவரின் வாழ்ந்த கதையை சொல்லும்.